இருக்கா? என்ன சொல்லணுமா? வந்திருக்கிறவங்க யார் தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க பாப்போம். எஸ் சார், நீங்க சொல்லுங்க. இது வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையுடைய பட்ஜெட் அலோகேட் பண்ற ஃபண்டெல்லாம் எப்படி செலவு பண்றாங்கன்ட்டு நமக்கு ஒரு குவாசி கவர்மெண்ட் இருக்கு டெல்லியில, கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல். அவங்க ஆடிட் பண்ணி இங்கே எல்லாம் எழுத போறீங்க டிபார்ட்மெண்ட் கேட்பாங்க, what is the பிஏசின்னு கேட்கலாம். சிவில் சர்வீஸ் மேடம்லாம் வந்து ஐஏஎஸ்ஆ சிவில் சர்வீஸில் எழுதிட்டு முசூரியில் ட்ரைனிங்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்போது ஒரு கொஸ்டின் வரும் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியை பற்றி தெரிஞ்சுங்க. அதெல்லாம் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டின்னா என்ன, அதெல்லாம் படிக்கணும். ஜென்ரல் நாலேஜில் இருக்கு எல்லாமே. Okay, thank you.
அண்ணா இங்கே பாருண்ணா, அண்ணா இங்கே பாருண்ணா.
இதுவும் போய் குறுக்கு தெரிஞ்சுனும்.
நான் சிதம்பரம் அப்படியே வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
அதே நிமிஷம் கட் பண்ணுறாருங்க.
அப்புறம் வேர் உற்பத்தி அங்கே அதிகமாகும். வேகமாக வந்துட்டு பிறகு இதை கட் பண்ணி தனித்தனியாக
பதியம் போடுறது தான்.
பதியம் போடுறது. இது வந்து மண் பதியம், இது விண்பதியம்.
நீங்களும்
நிறைய இம்போர்ட் பண்ணுறோம். இதெல்லாம் இந்த மாதிரி
ஆ அதேப்பா திரும்பி சொல்லுமா. அண்ணா அண்ணா கொஞ்சம் பார்க்கலாண்ணா.
இது ஓசூரில் இன்டர்நேஷ்னல் ஃப்ளவர் ஆக்ஷன் சென்டர் வேறு ஒன்று இருக்குது. ஓசூர் மூலமாகவும் பெங்களூர்.